இன்றைக்கான வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தா, நம்ம கத்திரிக்காய் தான் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு சட்டி வச்சு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதையும் கடுகு உளுத்தம் பருப்பு நம்ம போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. கொஞ்சமாக சீரகத்தையும் இதோட சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை போட்டுக்கலாம். நீள நீளமாக நான் அரிஞ்சிருக்கேன். கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நம்ம போட்டாச்சு. நல்லா ரெண்டு கிண்டு கிண்டிக்கலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும் இது. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், நம்ம கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள் எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் போடாமல் நம்ம இப்படி கூட செய்யலாம். தக்காளி இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் நல்லா சூப்பராக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றிட்டிங்கன்னா அந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்து வரும். கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள், கொத்தமல்லி, மிளகாத்தூள் எல்லாம் போட்டுக்கலாம். காய்க்கு தேவையான அளவு கல்லுப்பு நம்ம போட்டுக்கலாம். கல்லுப்பு நல்லா கரையணும்ல, அதனால் ரெண்டு கிண்டு கிண்டிக்கலாம். வேகட்டும். அப்படியே எண்ணெயிலே அது வெந்து வரட்டும். கத்திரிக்காய் இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் ரெண்டும் கலந்து வச்சுருக்கிற பொடி, இதை போட்டு நல்லா கிண்டிக்கலாம். அப்படியே ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கலாம். அப்புறம் லைட்டாக தண்ணியை மட்டும் கொஞ்சமாக தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதுலேயே பாதி வெந்து வந்துருச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள் வணங்கி. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக லைட்டாக நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு ஒரு கொதி மட்டும் வரட்டும். இந்த அளவு தண்ணி இருந்தாலே போதும். இதுலேயே நல்லா வெந்து வந்துடும். சூப்பராக எண்ணெய் கத்திரிக்காய் நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் போதும். எண்ணெய் கத்திரிக்காய் பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் அப்படியே தெரியுதா? இந்த எண்ணெய் அப்படியே சுண்டுற வரைக்கும் நம்ம வணக்கி விட்டாலே போதும். சூப்பராக இருக்கும் இந்த எண்ணெய் கத்திரிக்காய். ரசம் சாதத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ரச சாதமும் இந்த கத்திரிக்காய் பொரியலும் தான் நான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங். மேலும் நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதில் மேலாப்பில் அப்படியே கொத்தமல்லி தூள் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் தூவிட்டு அப்படியே கலந்து இறக்கிக்கலாம். டேஸ்ட்டு நல்லா அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ பதிவு.